காஞ்சிபுரத்தில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோனின் திருவுருவ சிலைக்கு யாதவ மகாசபையினர் ஊர்வலமாக சென்று பாலபிஷேகம் செய்தனர். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் துரை வெங்கடேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். துரை வெங்கடேஸ்வரன், விவரங்கள்.
கண்டிப்பாக அம்ருத், அரசு விழாவாக அறிவிக்கப்பட்ட முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோனுடைய 267வது குரு பூஜை விழாவானது இன்று தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே காஞ்சிபுரத்திலே காஞ்சிபுரம் யாதவ மகாசபை, யாதவ சத்திரம் பரிபாலன சபை மற்றும் மாவீரன் அழகுமுத்துக்கோன் பேரவை ஆகியவற்றின் சார்பாக பூக்கடை சத்திரம் பகுதியில் உள்ள கோகுல சத்திரம் முன்பு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனினுடைய அந்த திருவுருவ படத்திற்கும் கடந்த ஆண்டு நிறுவப்பட்டு அனுமதியின்றி நிறுவப்பட்டதாக கூறி மூடப்பட்டு பின்னர் நீதிமன்ற உத்தரவின்படி திறக்கப்பட்டு பல்வேறு சர்ச்சைகளுக்கு உள்ளான இந்த திருவுருவச் சிலைக்கும் யாதவ மகா சபையினர் மற்றும் திமுகவினர், அதிமுகவினர், பாஜகவினர், காங்கிரஸ், விசிக, பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் யாதவ மகாசபையை சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்டோர் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற கிராமிய கலை குழுவினர், பேண்டு வாத்தியங்கள், தாரை தப்பட்டை குழுவினருடன் அந்த 108 பெண்களும் பேரணியாக புறப்பட்டு பால் குடம் ஏந்தி கச்சபீஸ்வரர் கோயில், சங்கரமடம், பெரிய காஞ்சிபுரம் உள்ளிட்ட முக்கிய ராஜவீதி 4 ராஜவீதிகள் வழியாக வலம் வந்து அந்த பூக்கடை சத்திரம் பகுதியிலே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அந்த அழகு முத்துக்கோனினுடைய அந்த திருவுருவ சிலைக்கு பாலபிஷேகம் செய்து இந்த அழகு முத்துக்கோனுடைய குரு பூஜை விழாவானது கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த மாநகரினுடைய மிக முக்கியமான பிரதான சாலைகளான 4 ராஜவீதி பகுதியா வழியாக நடைபெற்ற இந்த பேரணியின் காரணமாக அங்கங்கே போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டதோடு அந்த போக்குவரத்தையும் மாற்றம் செய்து போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டு வந்தனர். இதனால் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தனர். மேலும் இந்த விழாவின் போது அந்த பொதுமக்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் அந்த இனிப்புகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டு இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி துரை வெங்கடேஸ்வரன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.